1998ஆம் ஆண்டு கோவை தொடர் குண்டுவெடிப்பில் வீடு உள்ளிட்டவற்றை இழந்த தான் அதனை மையமாக கொண்டு படத்தை எடுத்துள்ளதாக புதுமுக நடிகரும் தயாரிப்பாளருமான ஆதவ ஐஸ்வரா தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளர் ஆதவ ஐஸ்வரா தயாரிப்பில் அவரது நடிப்பில் உருவாகியுள்ள பாய் திரைப்படம் வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெளியாகின்றது. அந்த படத்தின் ட்ரெய்லர் கோவை ஆர்எஸ்புரம் கலையரங்க வளாகத்திற்குள் காணொலி வாகனம் மூலம் திரையிடப்பட்டது. இதனை அங்கிருந்த மக்கள் பார்த்து படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான ஆதவ ஐஸ்வராவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆதவ ஐஸ்வரா,
வணக்கங்க, என் பேர் ஆதவா ஈஸ்வரா, பாய் படத்தோட ப்ரொடியூசர் கம் ஆக்டர். படம் வந்து வர ஆகஸ்ட் 8 வந்து ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த படம் பார்த்திங்கன்னா நிறையா கான்ட்ரவர்சி, நிறையா பிரச்சனைக்கு அப்புறம் சென்சார் இஷ்யூக்கு அப்புறம் படத்தை ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ எனக்கும் சரி, நான் படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு எப்பயுமே தேவை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
படத்தோட கதைக்களம் என்ன சார்? என்ன சொல்ல வரீங்க?
கதை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் சம்மந்தமாக பிளான் பண்ணி எடுத்திருக்கோம் ஆக்சுவலி. ஸோ அது ரிலேட்டடாக நிறையா சென்சார்ஸ் இஷ்யூஸ் வந்ததுனால அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி ரீஷூட் பண்ணிவிட்டு சில எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கோம் ஆக்சுவலி இந்த படம்.
உண்மை சம்பவமா சார், இல்லை எப்படி தழுவிய சம்பவம்?
இல்லை, தழுவிய சம்பவம் தாங்க. ஆமாம், உண்மை சம்பவம் இல்லை, அதை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்கோம் ஆக்சுவலி.
நேரக்காலம்.
சார், மீண்டும் பழைய நினைவுகள்லாம் ஞாபகப்படுத்துறது போல படமா இல்லை வேறு மாதிரி எடுத்திருக்கீங்களா?
பிரசன்ஸ்
இல்லை, நான் அது மாதிரி
மறந்து போனதெல்லாம் வருமா அப்படின்னு இல்லை?
இல்லை. ஆக்சுவலி இந்த படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு டெரரிசம்க்கு அகேன்ஸ்டான ஒரு படம் தான் மக்கள் பார்வையில். ஸோ டெரரிசம்னால மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்க, மதத்தை வச்சு எப்படி அரசியல் பண்ணுறாங்க, சாமி கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஹியூமனிட்டியாக ஒன்றா லைக் மக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒற்றுமையாக வாழ்ந்தால் நல்லாயிருக்கும், ஒற்றுமையோடு இணைந்து இருக்கும்.
ஒற்றுமையோட இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படம்.
ஆமாம் ஆமாம், ஒரு ஹியூமனிட்டி பற்றி பேசுகிற ஒரு படமாக இருக்கும் ஆக்சுவலி.
இது எங்கெங்கே ஷூட் பண்ணியிருக்கீங்க? அந்த மாதிரி இது
ஷூட்டிங் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை, அப்புறம் செட்ஸ் எடுத்த செட்டில் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு சிலது மும்பையில் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ திரையரங்கில் சார் வெளியிட இருக்காங்க?
நான் அது இன்னும் பிளான் பண்ணல. மேபி மண்டேக்கு மேலே தெரியும் ஆக்சுவலி. மண்டே கம்மிங் மண்டேயில் தெரியும்.
மற்ற க்ரூலாம் எங்கே சார் அவங்க?
டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் இதான் ஃபஸ்ட்டு படம் ஆக்சுவலி. மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே லைக் வெல் எஸ்டாப்ளிஷ்டான டெக்னீஷியன்ஸ்.
இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி தெரியுமா சார் உங்களுக்கு?
தெரியுங்க. ஆக்சுவலி எங்களோட இடம் அங்கே ஆர்எஸ்புரமில் இருக்குது. அங்கே தான் பாம் பிளாஸ்டே நடந்தது ஆக்சுவலி.
இவங்க பேக்கரி முன்னால
டிபி ரோட்டில் அங்கே தான் வந்து பாம் பிளாஸ்டே வெடிச்சது ஆக்சுவலி. ஸோ அதுவும் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி தான் எடுத்திருக்கோம்.
அது சம்மந்தப்பட்ட இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க, டெய்லர் ராஜான்னு சொல்லிட்டு.
ஆமாங்க ஆமாங்க, தெரியுங்க.
அதை பற்றி தெரியுமா சார்?
ஆமாங்க.
அதெல்லாம் கதையில் கொண்டு வரீங்களா எப்படி?
இல்லைங்க, நான் அதை கொண்டு வர முடியாதுல்ல, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இல்லை. ஸோ அதெல்லாம் வைக்க முடியாது ஆக்சுவலி.
எதிர்ப்பு வந்தால் சமாளிப்பீங்களா?
எதிர்ப்பு ஆல்ரெடி இருக்குது, அதை சமாளிச்சு தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ
டைட்டிலே வந்து ஒரு சர்ச்சைக்குரியது மாதிரி இருக்குது.
இல்லை, டைட்டில் சர்ச்சைக்குரியதெல்லாம் இல்லைன்னா பாயோட மீனிங் என்னென்னா லைக் ஒரு சகோதரர் கூட பாயின்னு கூப்பிடலாம்ல, ஸோ அந்த அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம் ஆக்சுவலி.
எப்படி? ம். எதிர்ப்பு இதுக்கு தலைப்புக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்துச்சுங்களா?
இல்லை, அது சென்சாரில் சரி பண்ணிட்டோம் ஆக்சுவலி.
ஆ. இது இப்போ பாதிக்கப்பட்டவங்களால அந்த உங்களோட அனுபவமாக இந்த படத்தை எடுத்திருக்கீங்களா?
யா, சென்சார். ஆமாங்க. சாரி.
இந்த பாம் பிளாஸ்டில் பாதிக்கப்பட்டதுனால அந்த அனுபவத்தை வச்சு எடுத்திருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டோம் அந்த இஷ்யூனால ஆக்சுவலி.
என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள் அப்போ சந்திச்சு?
ஸ்ட்ரகிள் மொத்தமாக எங்கள் பில்டிங் ஆகட்டும் வீடாகட்டும் எல்லாமே போயிடுச்சு ஆக்சுவலி. அந்த டைமில் ஆர்எஸ்புரம் டிபி ரோட்டில் அந்த மரத்தில் தொங்க விட்டு தான் பாம்பு பிளாஸ்ட் பண்ணுனாங்க ஆக்சுவலி அந்த வண்டியை. ஸோ அப்போ டோட்டலாக ஏன்னா அப்போ சின்ன வயசில் இருந்தேன். ஸோ அப்போ நான் இங்கே இல்லை, ஊரில் இருந்தேன், ஊட்டியில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே தான் எல்லாமே தெரிஞ்சு ரொம்ப பாதிக்கப்பட்டோம். டோட்டல் ஃபேமிலியே ரொம்ப பாதிக்கப்பட்டோம் ஆக்சுவலி.
இப்போ இந்த போஸ்டரே வந்து 3 மதத்தை சார்ந்து இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதனால வந்து உங்களுக்கு பின்னாடி சர்ச்சைகள் வந்து என்ன பண்ணுவீங்க?
இல்லை, எந்த சர்ச்சும் வர மாதிரி இல்லை அப்படின்னா சென்சார் கொடுத்துருக்க மாட்டாங்களேண்ணா.
இல்லை பண்ணலைனாலும் அரசியல் கட்சிகள் அந்த அமைப்பு சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் பண்ணுவாங்க, வெளியிடக்கூடாதுன்னு தடை பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி பண்ண முடியுமா உங்களால்?
படம் பார்த்தா அவங்களுக்கான கண்டிப்பாக ஒரு பதில் இருக்குங்கண்ணா. அந்த மாதிரியான யாரையும் புண்படுத்தி படம் எடுக்கலை கண்டிப்பாக. ஏன்னா என்னோடய படம் இல்லை, ஸோ நான் நடிச்சிருக்கேன். ஸோ எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான இஷ்யூகள் எதுவும் இல்லை actually. Yeah,
Thank you.
Thanks.
thank you thank you.